Thenpennai Palar, மக்கள் மண்டையில கோளாறு. இந்த நிலைக்கு காரணம் நாம தான். நாங்க முத முதல்ல இங்க வந்தோம். நாங்க வரக்குள்ள நீங்க எல்லாம் சொன்னீங்க எங்களை, அரசியல் பேசுறாதியா அரசியல் பேசுறாதியா அப்படின்னு. கொலை பண்ண பையனும் இங்க வாரான், கொலை பலி கொடுத்தவனும் இங்க வாரான். ரெண்டு பேருக்கும் சத்துல சோத்த போட்டு நீங்க கொடுக்குறீங்க. நீங்க செய்யற தப்பு அது, நீங்க செய்யற மகா தப்பு. என் தம்பி இங்க பேராவூரணி தெளிப்ப இங்க நின்றான், ஊடு ஊடா ஊடு ஊடா ஏறி ஏறி போய் பேசினான், கெஞ்சினான், கதறினான். உங்க வீட்டு புள்ள எங்களெல்லாம் ஆட்சி கட்டில ஏத்துங்களா நீங்க, அறுத்தறிஞ்சு போ. இந்த பயில வந்து திட்டத்தெல்லாம் கையெழுத்து போட கையை கொண்டு வந்தாங்கன்னா அறுத்தறிஞ்சில ஒண்ணும் மிஞ்சாது. இதே பொருளாதார நிலைமையோட ஆட்சி கட்டில ஏறுவோம், இதே பொருளாதார நிலைமையோட அப்படியே இறங்குவோம். கக்கனுக்கும் காமராஜுக்கும் வழி வந்த பயமக்க நாங்க. உங்க கையில தான் இருக்கு, வாய்ப்பே இல்லை. அதான் எவ்வளவு எவ்வளவு பெரிய கேன பைய மக்களா நாம இருக்கிறோம் அப்படின்னு இந்த பாரதிய ஜனதாக்காரன் கட்சிக்காரன் என்னன்னா என்ன சொல்றான் பாருங்க. மக்கள் எதிர்த்தா கை விடுவோமா? இங்க என்னடா நாங்க பல்லாங்குடியாட விளையாடுறோம், இல்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்க? இரண்டாண்டு காலம் கூடங்குளம் போராட்டம். எங்க அண்ணன் சீமான் சொல்லுவாரு, அது பெரிய தத்துவமா, போராட வச்சுக்கிட்டே இருக்கணுமா, உடக்கிட்டே இருக்கணுமா, பட்டத்தை கைத்தை இறக்கிக்கிட்டே இருறாருன்னு. ஒரு கட்டத்துல மக்கள் சலிப்படைஞ்சிருவாங்க. அன்றாட கூலிகள், தினக்கூலிகள், இவங்க தான் போராட்டத்துக்கு. கார்ல பைக்ல போறோம்னா போயிருவான், நீங்களுக்கு இதே வேலைடா அப்படின்னு சொல்லிட்டு போயிருவான். நாம தான் பாடுபடணும். அப்படி எப்படி கூடங்குளம் பிரச்சனையை ஒரு லட்சம் பேத்துக்கு மேல வழக்க போட்டு அந்த மக்களை நமுத்து வைக்கிறது. வீட்டுல அப்பளம் பொறிப்பீங்கல்ல, சூடா இருந்தா முற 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 படபட படன்னு இருக்கும். அது ஒரு ரெண்டு மணி நேரம் போச்சுன்னு வச்சுங்க, பூரியா மாறிடும். அதேதான் மக்கள் பூரியா மாறிடுவான், அது அவனுக்கு நல்லா தெரியுது. அதே மாதிரி இங்க தொண்ணூறு நாளைக்கு மேல நிக்கிறோம், வரமாட்டான், வரவே மாட்டான். நாம தான் முடிவெடுக்கணும். பொறுப்போம் நாங்க, நாங்க பொறுப்போம். வெளியில எதிரி அடிக்க கிளம்புற நாங்க வீட்டுக்குள்ள உள்ள தேலை அடிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது, அடிச்சறிஞ்சு விட்டு போயிருவோம் நாங்க. பொறுப்போம். எல்லாரும் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம்னு கேக்குறாங்க. அண்ணன் சொல்றாரு ஒரே கட்டம் தான், சாவு இல்ல செய்ய, ரெண்டு தான், அதுல மாற்றம் இல்லை. அதனால நீங்க அந்த உள்ளூர் மக்களே இனிமேலாவது ஒரு சின்ன ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் முடிச்சிடறேன் நான். அரசுல புரிஞ்சுக்கிறீங்க நீங்க. மேல பாரதிய ஜனதா அரசு, மோடி அரசு, காங்கிரஸ் அரசு, ரெண்டு தேசிய கட்சி. எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் அவனும் எதுக்க மாட்டான், இவனும் எதுக்க மாட்டான், ரெண்டு பேரும் கூட்டு களவாணி. அது எந்த பிரச்சனையா இருக்கட்டுமே, ஏதா இருக்கட்டும் வைங்க. இந்த ரெண்டு பயல்கிட்ட தான் அண்ணா திமுக திமுக கூட்டணி வைப்பான்.
இந்த அண்ணா திமுக திமுக தான் எங்க ஐயா வைகோ வைப்பாரு, எங்க ஐயா அன்புமணி ராமதாஸ் வைப்பாரு, எங்க அண்ணன் விஜயகாந்த் வைப்பான், எங்க அண்ணன் திருமாண்ணன் வைப்பாரு, எங்க அண்ணன் ஜான் பாண்டியன் வைப்பாரு, எங்க அண்ணன் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி ஈஸ்வரன் வைப்பாரு, அப்புறம் வேற யாரு, எங்க அண்ணா தேவநாதன் யாதவ் எங்க அண்ணன் வைப்பாரு. எல்லாம் ஒரு சீட்டு மூணு சீட்டு வியாபாரி இவங்க பூரா. எங்க அண்ணன் எங்க அண்ணன் ஸ்ரீதர் வாண்டியார் வைப்பாரு. எல்லாம் அண்ணன் வைப்பான். மூணு சீட்டு நீங்க யாரு? கல்லரா வாங்க ரெண்டு சீட்டு. நீங்க அகமுடியாரு ஒண்ணு, மறவர் ஒண்ணு, கோனாரு ரெண்டு, நீங்க யார்? படையாச்சு கொஞ்சம் பெருசு இருபத்தொன்னு. நீங்க யாரு? பறையரு மீடியம் ஒரு ஏழு. நீங்க யாரு? பள்ளரு ஒரு மூணு. நீங்க யாரு? நான் கவுண்டரு. அடே அப்ப கொஞ்சம் பெருசு அவங்க ஒரு ஒன்பது. என்னடா எங்களுக்கெல்லாம் பிச்சு போட்டு போட்டு மொத்தமா அடிக்கிறதுக்கு அவங்க பிரிச்சிருவாங்க. உங்கள என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. உங்கள உடையாரா நாடாரா கல்லாரா மரவாரா செட்டியாரா அகமுடியாரா பல்லாரா பறையாரா சக்கிலியாரா சாணாரா பிரிச்சு விட்டாங்களா இல்ல எங்களை மாதிரி மதம் சாதி கடந்து நாம் தமிழரா நிக்கிறீங்களான்னு தெரியல தெரியல என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல. போராட்டம். எங்க அம்மா எங்க அண்ணன் சீமான பெத்த ஒரு அம்மா இங்க சொன்னுச்சு. ஒரு ஐயா அறிவியல் ஆசிரியர் இங்க பேசினாரு, அழுதுட்டாரு. நம்புங்க நீங்க, நானும் அழுதுட்டேன். நானு அழுதாரு. இந்த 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 ஈன செத்து கிடக்கு, கேட்க நாதிட்டு கிடக்கு, அடிச்சா ஏன்னு கேட்க ஆள் இல்லாத அனாதை பைய கூட்டமா இருக்கு. இத அடிச்ச கேட்கறதுக்கு ஒரு ஆம்பளை புள்ள பிறந்து இருக்கிறான் அப்படின்னு சீமா பேர சொல்லிட்டு அழுதாரு. அவர் கண்கள் வந்த நீர் துளிகள் நானும் கரைந்தேன். ஆசிரியரே, உங்கள் மாணவனாக பேசுறது இல்லையா, எதிரி அடிக்கிறது இல்லையா, என்ன அவகாசம் இல்ல என்னென்ன பாரதிய ஜனதா அவனா அடி, காங்கிரஸ் அடி, இந்த மண்ணுக்கு மக்களுக்கு எதிராக எதை கொண்டு வந்தாலும் புல்லல்ல புழுவல்ல எவனா இருந்தாலும் அடிப்போம். இதெல்லாம் பேசாம நீங்க போராட்டம் நடத்தீங்களோ, ஹைட்ரோ கார்பன் திட்டம் ஒழிக, அது இந்த மண்ணில் வந்துடக்கூடாது, எல்லா கட்சிக்காரனும் வாங்க, ஆதரவு தாங்க, இப்படியா என்னென்ன பொறுமைக்கு எல்லாம் உண்டு எங்களுக்கு, பொறுப்போம். ஒரு கட்டம் ராணுவ ஒழுக்கத்தோட எங்க அண்ணன் எங்களை வளர்த்துக்கிட்டு இருக்கான். எல்லாம் உங்களுக்கு பிறந்த பயமக்க நாங்க பெத்த ஆத்தாப்பா மாதிரி தான் இங்க உட்காந்துருக்கிய, வேற யாரும் இல்ல. உங்க உறவு உங்க ரத்தம் நாங்க சாப்பிடுவோம், பின்னாடி பின்னாடி நிற்போம். எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. அதிகாரம் இல்ல, அதிகாரம் இல்ல. ஒடுக்கப்பட்ட இனத்தோட விடிவெள்ளி புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொல்லுவார், ஐயா சொல்லுவார், எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான திறவுகோல் அரசியல் ஆட்சி அதிகாரம் பாரு. அந்த அதிகாரத்தை ஏந்திக்கிட்டு உங்க பிள்ளைகள் வாரம் போடுங்க, எங்களுக்கு அதிகாரத்தை தாங்க. அறுக்கிறோம், எங்களை அறுக்கிறோம், அறுக்கிறோம், அதிகாரத்தை தாங்க. அதிகாரத்தை தேடி வந்துகிட்டு இருக்கோம். இல்ல, நாம தான் அவனை அரியணையில ஏத்தணும், நாம தான் வாக்கு செலுத்தணும், நாம தான் ஆட்சி அதிகாரம் அனைத்தையும் கொடுத்தோம். நாயை விட என்ன இழிவா நடத்துறான். எவ்வளவு நேரம் நடக்கும்? வா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வருது, இதை விட நூறு மடங்கு பாய்வோம்டா, நாங்க பாய்வோம். வா, வாக்கரசியல் எங்களுக்கும் தெரியும், வழி இல்லை, காசு இருந்தா இங்க நிக்கலாம், எல்லாம் போயிருச்சு, ஒண்ணும் இல்லை, கொஞ்சம் இருக்கு, அதை காவந்து பண்ணி கொடுக்கலான்னு இந்த இனத்தோட கடைசி பிள்ளைகள் நாங்க, கடைசி பிள்ளைகள். எங்களையும் இழந்துடாது. எங்க அம்மாக்களா, எங்க அப்பாக்களா, என் அண்ணன்மார்களா, என் சித்தப்பனா, என் பெரியப்பனா, என் சித்தி, என் அத்தை, என் மாமி, என் மச்சான், என் அங்காளி பங்காளி, எல்லாரும் எங்களை விட்டுறாதிய. கடைசி கட்டத்துல நிக்குது இந்த இனம். இனத்தை மீட்டெடுக்கிற தூய்மையான அரசியல் வேலையை இந்த Naam Tamilar பிள்ளைகள் நாங்க செய்யறோம். நாங்க நான் மதத்தால் இஸ்லாமியன், நானு மதத்தால் இஸ்லாமியன் நானு. இந்த மொழிக்கு நிலத்துக்கு விசுவாசம் அல்லாது என் அல்லாவுக்கு நான் விசுவாசமா சத்தியமா இருக்க முடியாது. இந்த மண்ணையும் மக்களையும் என் உயிருக்கு மேலா நேசிக்காமல் என்னை படைத்த அல்லாவை நான் சத்தியமா நேசிக்க முடியாது. அதுதான் எனக்கான ஆன்மீகம், அதுதான் எனக்கான கடவுள் பக்தி. அதனால அதிகாரத்தை நோக்கி உங்க பிள்ளைகள் நிக்கிறான். அனாதை பய பிள்ளைகளாம் நிக்கிறான், ஊர் ஊரா கத்துறான். தொலைக்காட்சிலாம் போட மாட்டாங்க, போன நேரம் எடுத்தாங்களே. நம்பி தொலையாத, நம்பி தொலையாத, போட மாட்டான். ஒரு தடவை போட்டான். அண்ணா வந்து கொஞ்சம் சிலிப்பாயி சொன்னாரு, வாரட்டும் ரஜினிகாந்த் வச்சு செய்வோம் அப்படின்னாரு. அது வச்சுதான் செய்யறதுக்கு தான் இருக்கோம் நாங்க. என்ன அதனால இனிலாம் முடியாது. மண்ணை நாங்க ஆளுவோம், நாங்க ஆளுவோம். என்ன நடக்குன்னு தெரியாது. கஞ்சி குடிப்பதற்கில்லார் இவைதான் காரணம் என்னும் அறிவும் இல்லார் பஞ்சமே பஞ்சம் என்று நித்தம் பரிதவித்து துடிதுடித்து துஞ்சி மடிகின்றாரே, இவர்கள் துயர்கள் தீர்க்க வழி இல்லையே. கஞ்சி குடிக்க இல்ல, இது காரணம் எவன்டா ஏற்படுத்தணும் அறிவும் இல்லை என் மக்களுக்கு. ஆனா பஞ்சம் பஞ்சம்னு சாகுது. ஹைட்ரோ கார்பன் திட்டம் வேணாம், எந்த நாயடா கையெழுத்து போட்டான் என் மக்களுக்கு தெரியல. ஹைட்ரோ கார்பன் திட்டம் வேணாம், இது அழிஞ்சு போகணும், எந்த நாயடா அதை வேடிக்கை பார்த்தான் என் மக்களுக்கு தெரியல. கஞ்சி குடிப்பதற்கு இல்லார் இவைதான் காரணம் என்று அறிவும் இல்லார். பாரதி பாடிட்டான். அப்படி முட்டா பையன் மக்களை தான் நாங்க இருக்கிறோம். அதனாலதான் வந்தப்ப அரசியல் பேசாத, பேச விடுங்க அரசியலை. அரிசி விலை, உப்பு விலை, பருப்பு விலை, எண்ணெய் விலை, மின்சார கட்டணம், பேருந்து கட்டணம், கல்வி கட்டணம், வானூர்தி கட்டணம், சாலை கட்டணம், அத்தனை கட்டணத்தை ஏற்றி இறக்குவது அரசு. அந்த அரசை தீர்மானிப்பது அரசியல். அந்த அரசியல் இந்த மான தமிழ் பிள்ளைகள் கையில் இடத்துல இருக்கணும். அதுதான் நாங்க வந்திருக்கிறோம். எங்களெல்லாம் பேச விடுங்க, அரசியல் பேச விடுங்க. விட்டாதான் அவங்க முகத்திரை கிழிக்க முடியும். எவ்வளவு கொழுப்பா இங்கே வந்து உட்கார்ந்து போறாங்க பிஜேபிக்காரன். என்னது, என்ன பழக்கம்னா அது வெக்கம்ல, என்ன பழக்கம் அது? யாரா இருந்துட்டு போ, நீ யாரா இருந்துட்டு போ, சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு நிக்கணும். அறத்தின் வழி வந்த பிள்ளைகள் நாங்க, அறத்தின் வழி வந்த பிள்ளைகள் நாங்க. அதனால எங்க ஆத்தாமாரெல்லாம் முன்னாடி நிறைய உட்கார்ந்துருக்கிய, உங்கள்ட்ட ஒரு நல்ல பழக்கமும் இருக்கு, கெட்ட பழக்கம் இருக்கு. கொடுத்தா காதை ஒரே இதையா கொடுக்கறது, இல்லைன்னா வேலையை முடிச்சிடுறது. போய் போறான் பாய் மக்கா கத்துனாங்க தான் நல்லா தான் இருந்துச்சு. என்ன பண்றது, அவங்க ஐநூறு ரூபா கொடுத்தாங்க, என்ன பண்றது, அவங்க கொடுத்தாங்க அப்படின்னு என்னை பெத்த ஆத்தா அது போதும் எனக்கு, போதும் எனக்கு போதும் அது.
அது போதும். என்னை பெத்தவங்களே, என்னை பெத்தவங்களே, என்னை வளர்த்தவங்களே, என் கூட பிறந்தவங்களே, அது போதும் எங்களுக்கு, அது போதும். உறவோட வந்து நிக்கிற பயமக்க நாங்க உறவு, எங்களுக்கெல்லாம் உறவு, ஒரு தொப்புள் கொடி உறவு. அதனால இனி இந்த அதிகாரத்தை எங்களை போன்ற படித்த பிள்ளைகள் இடத்துல நிக்கிறவனும் கிடையாது. எங்க ஐயா நான் நல்லதொரு உச்ச நீதிமன்றத்தோட நீதிபதி, நான் ஒரு கல்வியாளர், என் தம்பி சினிமா துறையில இருக்காரு, இங்க ஆசிரியர், எல்லாம் படித்த பிள்ளைகளுவோ, உங்க வயிற்று வலி வந்த பிள்ளைகளுவோ, உங்க நீங்க பெத்த பிள்ளைகளுவோ, இவங்கள மாதிரி கிடையாது. அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் கையேந்த விட்ட தலைவர்களுக்கு மத்தியில அவன் காலில் உங்களை என்னை ஒருபோதும் இந்த Naam Tamilar Katchi வைக்காது, வைக்காது. மான தமிழ் பிள்ளைகள் நாங்க, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அதிகாரம் எங்க கையில கொடுங்க, எங்களை போன்றவர்கள் அதிகாரத்தை கொடுங்க, நீங்க கொடுத்து பாருங்க, நீங்க அத்தனை சரியா என்றும் கூறி, நீங்களும் தமிழர், நானும் தமிழர், நாம் தமிழராக வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.